Welcome to Aachi samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது briyani டேஸ்ட்டில் thengai paal sadham எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் மூணு ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு சேர்த்து வாசம் வர அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நான் ஒரு உலக்கு போல் சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு இப்போ இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டுறலாம். ரெண்டு கப் போல் தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதை ஒரு விசில் வச்சு பத்து நிமிஷம் போல் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், குலையாமல் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.